புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். ஒரு வீடு, இந்த வீடு இருக்கிறது, இதுல பத்து பேர் இருப்பான். பெரிய வீடு தானே, இது ஒரு வீடு வச்சுக்கிறோமே. பத்து பேர் இருக்கிறதுக்கு தாராளமானதுதான். ஆனா அந்த பத்து பேருக்கு இருக்க முடியாது. உடைச்சு பிரிச்சு நீ உன் இதை பிரிச்சுக்கிட்டு போடா, ஏன் இதை பிரிக்கிறேன்னு அவங்களுக்கு இந்த வீடு வந்து நெரிசல் அவனுக்கு டைட்டா இருக்கும். சில வீடுகள்ல நீங்க பாப்பீங்க, ஒரு குடிசை தான் இருக்கும், இருபது பேர் இவன் மடியில அவன் படுத்து கிடப்பான், அவன் மடியில இவன் படுத்து கிடப்பான், ஒன்னாவே இருப்பானுங்க. இந்த இருபது பேருக்கு விசாலமாக இருந்த அந்த குடிசை ஒரு அரண்மனை வந்து போதுமானதா இருக்க மாட்டேங்குது. அப்ப இதுல வந்து என்ன இல்லை, இறைவனுடைய மறைமுகமான அருள்ங்கிறது கிடையாது. இப்ப நம்ம அந்த மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீர்களே, ஆனா ட்ரெஸ் இருக்குது, ஒருத்தன் அடுக்கடுக்கா சட்டை வச்சிருப்பான், ரோட்ல போட்டு வந்தான்னு சொன்னா அவன் வந்து நிறைய ஒரு அந்தஸ்தா இருக்கிறான்னு நினைக்கவே மாட்டாங்க, அவ்வளவு சட்டை வச்சிருப்பான். இன்னொருத்தனுக்கு ரெண்டு சட்டை தான் இருக்கும், அவன் போட்டு தெருவில் வந்தான்னு சொன்னா நீட்டா அப்படிம்பாங்க. அப்ப ரெண்டு சட்டை செஞ்ச வேலையை ஆயிரம் சட்டை செய்யல. இப்படியாக சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் குறைந்த பொருள்ல நூறு ரூபாய் எனக்கு கடவுள் தந்து அதுலயே நான் சாப்பிட்டு, என் பொண்டாட்டி பிள்ளையும் சாப்பிட்டு, என் மருத்துவத்தையும் பார்த்து, என் பையனுடைய படிப்பையும் பார்த்து, அதுல இருபத்தஞ்சு ரூபாய் மிச்சப்படுத்தி நான் வந்து ஒரு டெவலப் ஆகிட்டு போறேன்னு சொன்னா அது வந்து ஒரு பகுத்தறிவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாட்டாலும் நடக்குதா இல்லையா? கண்ணு முன்னாடி நீங்க பாக்குறீங்களா இல்லையா? முஸ்லீம்கள்லாம் பொம்பளை எல்லாம் வேலைக்கு அனுப்பி ஐம்பது ஐம்பது பேர் வேலைக்கு அனுப்பி செய்யற மாட்டா, அப்படி செய்யறதும் கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் தான் உழைக்கிறாங்க. தப்பு, எல்லாரும் உழைக்கணும், அது ஒரு விஷயம். எங்க சமூகத்தில் ஒரு குடும்பத்துல ஒருத்தன் தான் உழைக்கிறான், மற்ற சமுதாயத்தில எல்லாம் ஒரு குடும்பத்துல எல்லாரும் உழைக்கிறார்கள். ஆனா எல்லாரும் உழைப்பதை விட ஒருவர் உழைப்பதில் எப்படி அவர்கள் வாழ்கிறார்கள்? இதுக்கு எந்த ஒரு பொருளாதார நிபுணர்கிட்ட போய் கேட்டாலும் அவருக்கு ஆன்சர் சொல்லவே முடியாது. முழிக்கிறாரு, ஆமா ஆச்சரியமா தான் இருக்குது, வறுமை கோட்டு கீழே தான் இருக்கிறாங்க, நூறு ரூபா தான் சம்பாதிக்கிறாங்க ஒரு வீட்டுல மொத்தமே, ஆனா நல்லா இருக்கிறாங்க, நகரத்துல அவங்க ஜாஸ்தியா வச்சிருக்கிறாங்க, அவங்க வீடு வாசல் நல்லா கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டா, இறைவன் புறத்திலிருந்து நினையாபுரத்திலிருந்து நம்முடைய தேவைகள் குறைவிலை பூர்த்தி ஆகிறது. கொஞ்சோண்டு சாப்பாடுல வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்க அது அனுபவிச்சு பார்த்தா தெரியும். பிஸ்மில்லாண்டு இறைவன் பெயரால் இந்த சாப்பிடும் பொழுது அரைக்காப்படி அரிசியை போட்டு மூணு பேர் சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு மிச்சமும் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எங்க கண்ணு முன்னாடி நாங்கள் வந்து வாழ்க்கையில நாங்களே அனுபவித்துக் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்படியான சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் மறுமையில வெற்றிக்காகத்தான் இந்த மார்க்கத்தில் இருக்கணும். உலகத்துல வந்து மற்ற விஷயங்கள் கஷ்டமா தான் இருக்கும். இந்த வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக ஒண்ணு சொல்லியிருக்கிறேன். ம் இதையே தனியா ஒரு சீடியா போட்டிருக்கிறோம், வழங்குதா? Islam ஒரு வாழும் அற்புதம்னு சொல்லி அதுல நிறைய பாயிண்ட்களை என்னென்ன விஷயத்துல எல்லாம் இந்த மாதிரி டிஃபரெண்டா இருக்குது, கண்ணு முன்னாடி நம்ம பாக்குற அனுபவிக்கிற அற்புதங்கள் என்ன அப்படிங்கிற அந்த சீடியில நீங்க அதிகமா தெரிஞ்சுக்கலாம்.
நான் சங்கீதா, ஏவிசி இன்ஜினியரிங் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறேன். எங்கள் காலேஜில் ஈக்குவல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்கோம். நாங்களாம் இன்ஜினியரிங் படிக்கிறதுனால பாய்ஸோட பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, நாங்களாம் பேசுவோம். அதுவே முஸ்லீம் பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவ ஆனா பேச மாட்டா. கேட்டா எங்க இதுலலாம் அப்படி கூடாது, ஏன் அப்படி நீங்க பண்றீங்க? பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. நிறைய இப்ப ஷேர் பண்ண ப்ராஜெக்ட் ஒர்க்னா நிறைய ஷேர் பண்ணிக்கணும். அந்த சூழ்நிலையில அவ பேச மாட்டேங்கிறா. அப்ப அவ வேலைக்கு போற சூழ்நிலையிலயும் நாலு பேர்கிட்ட பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதை ஏன் நீங்க அனுமதிக்க மாட்டீங்க, ஒத்துக்க மாட்டீங்க?
முஸ்லீம் பெண்கள் பெண் வந்து அந்த கூட படிக்கிற பையனோட பேச மாட்டேங்கிறாங்க, நாங்கள்லாம் பேசிக்கிருவோம், அது ஏன் இப்படி செய்யறீங்கன்னு கேட்கறாங்க. பேசுவதை பொறுத்த வரைக்கும் Islam வந்து அப்படி தடுக்கவெல்லாம் கிடையாது. இப்ப நீங்க என்கிட்ட பேசுற, நான் இப்ப உங்கள்கிட்ட பேசத்தான் செய்யறேன், வழங்குதா? அது தடுக்கப்பட்டிருந்தா நானே இப்ப உங்கள்கிட்ட பேசக்கூடாது, வழங்குதா? பெண்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். அப்ப பேசுவதற்கே தடையான்னு கேட்டா தடை இல்லை. Islam த்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சில விஷயம் எதை கவனத்துல கொள்ளணுமோ அதை Islam கண்டிப்பா கவனத்துல கொள்ளும். எதையும் அசால்ட்டா விட்டுட்டு போயிடக்கூடாது. எதை கவனத்துல கொள்ளும் என்றால், பெண்களுடைய பேச்சு வந்து ரெண்டு விதம் இருக்கிறது. ஒன்னு சாதாரணமாக பேசுதல், இன்னொன்று வந்து குலைந்து பேசுதல் என்று ரெண்டு வகை இருக்கிறது. இந்த குலைந்து பேசுதல் என்பது எப்படிப்பட்ட ஒரு ஆம்பளை புரட்டி விட்டுரும். சும்மா சாதாரணமா வந்தீங்களா போனீங்களா நோட்டு எங்க அதை கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும்? அது ஒரு கணக்குங்க. அதை பேசும்போது ஒரு மாதிரியா மூக்குனால பாதி வாயினாலையும் பாதி மூக்குனாலையும், அது நமக்கெல்லாம் வராது, சொல்லி காட்டுறது கூட வராதுன்னு வைங்களேன். அது பொம்பளைக்கு தான் வரும். அது இறைவன் கொடுத்திருக்கிற ஒரு கிஃப்ட். அது அதை வந்து கணவன்கிட்ட பயன்படுத்தலாம். அந்த கிஃப்ட் வந்து அதை கடவுள் கொடுத்தது எதுக்கு? அது கணவன்கிட்ட கொஞ்சி மகிழ்வதற்காக ஒரு விஷயங்கள். அந்த மாதிரியான ஒரு ஸ்டைல்ல வந்து பெண்கள் ஆண்கள்கிட்ட எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு ஆண்டையும் பேசக்கூடாது, அது நல்லது இல்லை. அது குலைந்து பேசுவதுதான் எங்க மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, தடுக்கப்பட்டிருக்கு. சாதாரணமா பேசுறது ஒரு ஆம்பளைட்ட பொம்பளை பேசுறதோ பொம்பளைட்ட ஆம்பளை பேசுறதோ தடுக்கப்பட்டிருக்கான்னா அதுக்கு எங்களுக்கு தடை இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம். இரண்டாவது விஷயம், ஒரு ஆணு பெண்ணு இருக்கக்கூடிய ஒரு சபைகள்ல தனியாக தன்னந்தனியாக ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய நிலை வந்தால் ஆணும் அதை தவிர்த்துக் கொள்ள, பொம்பளைக்கு மட்டும் இந்த சட்டம் இல்லை, ஆம்பளைக்கு இந்த சட்டம். ஆணும் அந்த சூழ்நிலையை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், ஒரு பெண்ணும் அதை தவிர்த்து. முஸ்லீம் ஆணா இருக்கிறான், ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணோடவோ முஸ்லீம் பெண்ணோடவோ தனியா இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வருது. அவன் சரியான முஸ்லீமாக இருந்தால் தனியா இருக்கக்கூடாது. ரெண்டு பெண்களோட மூணு பெண்களோட சேர்ந்து இருக்கும்போது இருக்கலாம். தனியா ஒரு ஆணு தனியா ஒரு பெண்ணு இருந்தால் நபிகள் நாயகம் சொன்னார்கள், எந்த ஒரு இடத்திலே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தன்னந்தனியாக இருக்கும் நிலை ஏற்படுகிறதோ அங்கே மூன்றாவதாக சைத்தான் இருப்பான். அங்க மூணாவதா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு சொன்னா அங்க மூணாவதா சைத்தானும் சேர்ந்துதான் இருப்பான் அப்படிங்கிறாங்க. இதை நீங்க வந்து இது மிகைப்படுத்துதான் நீங்க நினைச்சிடக்கூடாது. உலகத்துல யதார்த்தமா நீங்க பார்த்தால் இது யாரையும் நான் குறை சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறார், இது எவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு தொழிலு.
உயர்ந்த ஒரு தொழில். நமக்கு எழுத்தை அறிவித்தவர் வந்து இந்து மதத்தை நம்பிக்கை பிரகாரம் எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும்லாம் சொல்லி தந்திருக்கிறாங்க. எங்க மார்க்கத்தை அப்படி சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாம் அந்த இறைவன் நிலையில எல்லாம் வைத்து பிற சமுதாய மக்கள் என்ன செய்யறாங்க, மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறாங்க. அப்படி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக நீங்க எல்லாம் மதிக்கிறீங்க. நாங்களும் வந்து ஆசிரியரை ஆசிரியரா மதிக்கிறோம். அப்படி நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு மாணவியோட தனியா இருக்கும் நிலை வரும் பொழுது அவர் தடம் புரண்டுறார். வேணும்னு அவர் செய்யறாருன்னு இதை சொல்ல இயலாது. அதற்கான அந்த சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்பட்டிருந்தால் நடந்திருக்காது. ஏன் அதை செஞ்சாரு? எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல வாத்தியாருக்கு எதிராக மக்கள்லாம் திரண்டு நின்று அவர் மேல வழக்கு போட வச்சிருக்கிறாங்களே, அந்த ஆசிரியருக்கு என்ன தெரியல? நாம ஒரு ஆம்பளை அவருக்கு தெரியல. நம்ம ஆசிரியர்னு தெரிஞ்ச அவருக்கு என்ன தெரியணும்? ஆம்பளை எப்பவும் ஆம்பளை தான், பொம்பளை எப்பவும் பொம்பளை தான். அது மாறவே மாறாது. நீங்க என்னத்தை நீங்க படிச்சாலும் சரி, என்னத்தை முன்னேறினாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கிற பெண்மை உங்கள்கிட்ட இருந்து கொண்டுதான் இருக்கும். அவங்ககிட்ட உள்ள ஆண் தன்மை இருந்து கொண்டே தான் இருக்கும். சில நேரங்கள்ல ஊரு உலகத்துக்கு பயந்துகிட்டு அவன் சும்மா இருப்பானே தவிர, தனியா இருந்தீங்களா யாரும் பார்க்கலையா, எப்படிப்பட்டவனா இருந்தாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் பிறண்டு விட்டால் அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய கேடு ஏற்பட்டுரும். அதே மாதிரி நீங்க பாருங்க, ஒரு டாக்டர் இருக்காரு. மற்றவர்களுக்கெல்லாம் இந்த உணர்வு இருக்குதோ இல்லையோ, டாக்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த எண்ணமே வராதுங்க. எந்த எண்ணம்? அவங்களுக்கு இந்த அந்த உறுப்புகளை, அது சம்பந்தப்பட்ட உறுப்புகளை பார்த்தால் கூட அவங்க அதை அறுக்கிறத பத்தியும் நோயை பத்தியும் தான் அவங்களுடைய பார்வை செல்லுமே தவிர மற்ற ஒரு மனிதனுக்கு வருமே அது மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் குறைவா தான் வரும். பேஷண்ட வந்து அப்படித்தான் பார்ப்பார்களே தவிர அவங்க எவ்வளவு பெரிய அழகியாக இருந்தா கூட அவங்களுடைய அழகோ மற்றதோ அவரை ஈர்க்காது. இதுதான் டாக்டர்கள் வந்து அவங்க அப்படியே அதுல பழகுனதுனால பாடி அறுத்து கிறுத்துக்கு தவளை நாயெல்லாம் அறுத்து பார்த்து உள்ள என்ன இருக்கும் அது என்ன இருக்குன்னு அதுலதான் அவர்களுடைய பார்வை செல்லும். அது ஒரு உயர்ந்த ஒரு தொழில் தான். அது மனிதர்களை உயிர் காக்கக்கூடிய ஒரு தொழில். அந்த தொழில இருக்கிறவர் கூட தனியாக ஒரு நோயாளி பெண் வந்திருக்கான்னு கூட பார்க்காம ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் பிறண்டு போய் ஆஸ்பத்திரி இழுத்து மூடுறாங்களா இல்லையா? இவர் ஒரு செகண்ட் ஒரு ஒரு இவருக்கு என்ன வழங்கல, நம்ம ஒரு ஆம்பளை தானே, என்னத்தான் நம்ம டாக்டர் படிச்சுட்டு வந்து உள்ள உள்ளதை ஆராய்ச்சி பண்ண போறோம்னு போனாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நம்ம ஆம்பளைன்னு காட்டிடுவோமே, இந்த பொம்பளை விட தனியா இருக்க கூட ரெண்டு பொம்பளை வச்சுக்கிறலாமே, கூட ரெண்டு ஆளுக்கு நான் ஒரு துணைக்கு வச்சுக்கிறலாமே, வச்சு அப்படியே ஆவாத இந்த தனிமையும் யாரும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை தானே அவன் வாழ்க்கை வீணா போச்சு பத்தியில. இப்ப அந்த டாக்டர் வந்து இனிமே தொழில் பண்ண இயலுமா? அந்த ஊர்ல இருக்க இயலுமா? அவன் வேணும்னு கெட்டவன், அவன் கெட்டவன் கிடையாது. அவனை வந்து அந்த சந்தர்ப்பம் அவனை அப்படி ஆக்கி விட்டது. ஒரு வாத்தியார் வேணும்னு கெட்டவன் கெட்டவன் கிடையாது. அந்த சூழ்நிலை அந்த தனிமை அவனை எப்படி ஆக்கும். அதை விட்டு தள்ளுங்க. மத குருமார்களுக்கு வாங்க. வாத்தியாரு டாக்டர்லாம் விட்டு தள்ளுங்க. சாமியார் மத குருமார் ஆஹா கடவுளே கடவுள்கிட்ட உங்களுக்கு வாங்கி தர போறாருங்கிறீங்க. அந்த ஆள்கிட்ட தனியா ஒரு பொம்பளை மாட்டிக்கிட்டே என்ன நடக்குது? இந்த பிரேமானந்தா உள்ள இருக்கிறாரு.
பாக்குறீங்களா இல்லையா? எத்தனை பிரேமானந்தாக்கள் நாட்டில் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் வந்து அது பக்தியா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், ஏன் வந்து தனிமையில ஒரு ஆண் பெண் இருக்கணும்? அது மாதிரியான சந்தர்ப்பங்களை ஏன் ஏற்படுத்திக் கொள்றீங்க? அது ரெண்டு பேருக்கு நல்லது இல்லையே அப்படின்னு Islam என்ன சொல்லுது? தனியா சந்திக்கிறதுங்கிற ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் பிறண்டு தான் செய்யும். நம்ம சுத்தமா இருக்கணும். கடவுளுக்கு போய் இந்த ஆம்பளை சுத்தமா இருக்கணும், பொம்பளை சுத்தமா இருக்கணும். ஆம்பளை தன்னுடைய கற்பை இழந்துடக்கூடாது, பொம்பளை இழந்துடக்கூடாது. நம்ம வந்து பர்ஃபெக்டா சுத்தமா இருக்கணும்னா அந்த அதுக்குரிய காரணங்களை தவிர்த்துக் கொள்ளணும். சில சில விஷயங்கள் வந்து நறுமணம்லாம் இருக்குன்னு வைங்களேன், வாசம் இருக்குல்ல, வாசம் மனமெல்லாம் அது நம்ம தேடி போட்டாலும் நமக்கு நமக்கு மூக்குக்கு வந்துடும். அந்த மாதிரி மேட்ரு இதெல்லாம். சில பொருள் திங்கிற பொருளா இருந்தா தான் போய் திண்டா தான் உள்ளக போகும். நறுமணம் வந்து நான் பேசுறவங்க காதுல உழுவுதே அதான் வந்துடும். அதான் வந்து நம்மள்ட்ட சேரக்கூடிய மேட்டர்கள் இருக்கு பாருங்க. அதுல ரொம்ப முதலிடத்துல உள்ள இந்த மேட்டர் மட்டும்தான். இந்த மேட்ரு மட்டும் நீங்க என்னத்துதான் கண்ட்ரோலா இருந்தாலும் சரி, ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் அவுட்டு. அதை தவிர்த்துக் கொள்வதா இருந்தா தனிமை சந்திப்பு தடுக்கப்பட்டிருக்கிறது, குலைந்து பேசுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு முன்னாடி இந்த இருக்கிற ஆடை அமைப்பு, ஆண்கள் எதை பார்த்து ரசிப்பார்களோ ஈர்க்கப்படுவார்களோ அந்த மாதிரி அவர்கள் முன்னால் காட்சி தருவது இது தடுக்கப்பட்டிருக்கே தவிர தேவைகளுக்கு பேசுவதற்கு தடை கிடையாது என்பதை Islam த்தினுடைய மெசேஜ். அந்த சகோதரிக்கும் இதுதான் மெசேஜ் வந்திருந்தார்கள்.